இனிய உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு காங்கிரசின் முன்னணி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ரேபரேலி தொகுதியில் தன்னுடைய மனு தாக்கலை செஞ்சிருக்கார். குடும்பத்தோடையே வந்திருக்கார். மரியாதைக்குரிய சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, அப்புறம் பிரியங்கா காந்தியுடைய கணவர் வதேரா, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகா அர்ஜுன், யூபியுடைய முன்னாள் அமைச்சர், ஆகவே எல்லோரும் வந்து கலந்துக்கிட்டு இன்றைக்கி மனு தாக்கல். இவர் போட்டியிடுவாரா மாட்டாரா, அமேதியில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் அவருடைய ரேபரேலி தொகுதியில் போட்டியிடுறார். இந்த நிகழ்வை பார்த்தோன்னே எல்லாரும்னா யார் கேட்க போகிறா? நம்ம பிரதமர் மோடியும் அமித்ஷா தான் கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இவர் அமேதியில் போட்டியிட வேண்டியது தானே, எதுக்கு போய் வந்து ரேபரேலியில் போட்டியிடுறாரு? அப்போனா அங்கே வந்து எங்கள் ராணியை பார்த்து பயந்துட்டாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேர்தலில் ஒரு யுக்தியை அவங்க வந்து ஒரு வியூகத்தை அமைக்கிறாங்க ஒரு தலைவர் அப்படின்னா, அவங்களுக்கு எது தோதோ எது சரியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க செய்வாங்க. இது யாராலுமே மறுக்க முடியாது. குஜராத் மாநிலம் சொந்த மாநிலம் நரேந்திர மோடிக்கு. ஆனால் நரேந்திர மோடி என்ன செஞ்சார்? வாரணாசி தொகுதியில் போய் நின்றுல எம்பிக்கு ஆனார். இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எழுதல, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் மக்கள் கேட்குறாங்களே, அரசியல் பார்வையாளர்கள் கேட்குறாங்களே. யார் வேணாலும் எங்கே வேணாலும் நிற்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. இது வந்து பாராளுமன்ற தேர்தல் தானே, என்ன கவுன்சிலர் எலெக்ஷனா? கவுன்சிலர் எலெக்ஷனு கூட வார்டுகளில் மாறி நிற்கிறவங்களாம் பல பேரை நம்ம பார்த்துருக்கோம், பல இடங்களில் நடந்திருக்கு. இது ஒரு கட்டம். இப்போ அமேதி தொகுதியும் ரேபரேலி தொகுதியும் பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு அது இரட்டை தொகுதி. இரண்டுமே அவங்க ஆரம்பத்திலேருந்து காங்கிரஸ் வலுவாக இருந்த காலத்துலேருந்து, நேரு காலத்துலேருந்து, அதுக்கப்புறம் வந்து நேருக்கு பிறகு வந்து ரேபரேலி தொகுதியில் பெரோஸ் காந்தி, அதாவது நம்ம ராகுல் காந்தியுடைய தாத்தா என்ன தொகுதி, இந்திரா காந்தி அம்மையார் நின்று 4 முறை ஜெயிச்ச தொகுதி, ராகுலும் ஜெயிச்ச தொகுதி. இது வந்து இன்றைக்கி ஒரு தொகுதி ஒரு பிரச்சனைங்கிற மாதிரி இன்றைக்கி மேடைகளில் பேசிகிட்டு இருக்காரு மோடியும். மோடி தான் பேசிகிட்டு இருந்தார், இப்போ அமித்ஷாவும் சேர்ந்துக்கிட்டாரு. இப்போ வட மாநிலங்களுக்கு போயிடுச்சு இல்லையா, மூன்றாம் கட்டமாக தேர்தல் நடக்குது இல்லையா. ஊபி பெரிய மாநிலம், அங்கே 80 தொகுதி இருக்குது. அந்த 80 தொகுதியில் பிஜேபி போட்டிடுறாங்க. ஏற்கனவே அவங்க வந்து அதிக தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க 2019 தேர்தலில். இப்போ வந்து ஒரு வலுவான கூட்டணி, இந்தியா கூட்டணி அங்கே அமைந்திருக்கு. அந்த கூட்டணியில் வந்து சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரஸும் சேர்ந்து போட்டி போடுது. அப்புறம் சின்ன சின்ன கட்சிகளும் அதில் இருக்குது. ஒரு வலுவான தொகுதி தான். இப்போ 2019 ராகுல் காந்தி அமேதி தொகுதியில் தோத்தாலுமே தொடர்ந்து அங்கே ஜெயிச்சிருக்காரு. 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தெல்லாம் அந்த அந்த ராணியை தோக்கடிச்சிருக்காங்க. ஆகவே வெற்றி தோல்வி என்பது மக்களுடைய மனநிலை தான். அவங்க வந்து எது சரியோ அந்த நேரத்தில் முடிவெடுப்பாங்க. இன்றைக்கு 2024 பொறுத்த வரைக்கும் எது சரிங்கிற முடிவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. மோடியா இல்லை இந்தியா கூட்டணியா அப்படிங்கிற அளவுக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் 434 தொகுதியில் போட்டிடுறோம் அப்படின்னு மோடி தரப்பு சொல்லிகிட்டு இருக்கு. போட்டி போடுங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. நீங்கள் போட்டி போடுற பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, ஆனால் எங்களுக்கு ஈக்குவலாக காங்கிரஸ் போட்டி போடலை. 250க்கு மேலே 60க்கு மேலே தான் காங்கிரஸ் போட்டி போடுது. சரியான கணக்கு எனக்கு தெரியும் போடுது. மீதியெல்லாம் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாநில கட்சிகள் அந்த மாநிலத்தை எது வலுவான கட்சியோ மாநில கட்சியோ அதோடன கூட்டணி வைத்து போட்டி போடுகிறது, அதிக இடங்களில் போட்டி போடுகிறது. இல்லை ஒரு 100 இடங்கள் வந்தாவே, 100 இடங்கள் முதல்ல நான் சொல்கிற கணக்கு தேர்தல் ஆரம்பிக்கிறப்ப 100 இடங்கள் வந்தாவே காங்கிரஸ் வந்து காங்கிரஸும் அதோடைய கூட்டணி கட்சிகளும் ஒரு அந்த மோடி தோக்கடிச்சிடும் அப்படிங்கிறது தான் நிலைமை. இதுதான் அரசியல் கணக்கு, ஒரு கணக்கு. இப்போ இந்த தொகுதியில் போட்டியிடறதுனால அவங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் இப்போ வயநாட்டில் போய் போட்டி போட்டார், உடனே அதுக்கு ஒரு பிரச்சாரம் இந்தியா பூரா ஒரு ரவுண்டு வந்தார் பிரதமர் மோடி. என்ன பேசினார்? தன்னுடைய 10 ஆண்டு கால சாதனைகளை பற்றி பேசினாரா? நாங்கள் வந்து இந்தந்த மாநிலங்களுக்கு நாங்கள் மத்திய சர்க்கார் இத்தனை திட்டங்களும் கொடுத்துருக்குன்னு பேசினாரா? இல்லை 2014 2019 தேர்தல் அறிக்கைகளை கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறேன் என்று பேசினாரா? அப்படின்னா இல்லை, அதில் ஒன்றுமே இல்லை. கொடுத்த வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றலை. இது வரைக்கும் $1 மில்லியன் கேள்விகள் போயிருக்கு. 2019 சொன்னீங்களே மோடி, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் வங்கி கணக்கில் 15 லட்ச ரூபாய் போடப்படும், கருப்பு பணத்தை நாங்கள் மீட்போம், கருப்பு பணத்தை மீட்டு அதில் வந்து நாங்கள் போடுவோம்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி. செய்யலையே. ஆனால் இவர் என்ன தன்னுடைய சாதனைகள்லாம் சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து வட மாநிலங்களில் வந்து எல்லா மாநிலங்களும் இந்தியா பூராமே வந்து கழிப்பிடங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கணும், குடிநீர் வசதி செஞ்சு கொடுத்துருக்குறோம் குழாய் மூலியமாக அப்படிங்கிறாரு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், தென்னிந்தியா பொறுத்த வரைக்கும் இந்த கழிப்பிடங்கள் அந்த அடிப்படை வசதி, குழாய் மூலம் வீட்டுக்கு தண்ணீர் வருவதெல்லாம் ஏற்கனவே நாங்கள்லாம் பண்ணி ஒரு தன்னிறைவை அடைஞ்சிட்டோம். வட மாநிலங்களில் அது இல்லை, இவங்க செய்யவும் இல்லை. 10 ஆண்டுகளில் வாரணாசி தொகுதியில் வந்து இவர் வந்து ஒரே ஒரு வாக்குறுதி தாங்க, நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அதில் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அதில் ஒரு மெயினான வாக்குறுதி இவர் சொல்கிறது தான் என்னென்னா, வாரணாசி தொகுதியில் 2.5 லட்சம் வீடுகளுக்கு நாங்கள் வந்து கழிப்பிடங்கள் கட்டி தருவோன்னாரு. 10 வருஷம் ஆச்சு. 2024 தேர்தல் வந்துருச்சு. எத்தனை அங்கே வந்து கழிப்பிடங்கள் கட்டி கொடுத்துருக்காரு? 7538. போய் எண்ணி பார்த்துக்கலாம். எந்தெந்த தொகுதியில் மத்திய சர்க்கார் சார்பில் கட்டி கொடுத்தது போய் எண்ணி பார்த்துக்கலாம், தாராளமாக எண்ணி பார்த்துக்கலாம். அது சாதாரண மிக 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 மக்களுடைய தேவை, அடிப்படை தேவை கழிப்பிடம், குடிநீர். நீரின்றி இந்த உலகம் அமையாதுன்னு வள்ளுவர் பெருந்தகை சொன்னார். திருக்குறளெல்லாம் அப்பப்போ தப்புன்னு தவறுமா பேசிகிட்டு இருக்கார்ல. தமிழ் படுக்கலைன்னு வருத்தப்படுறேன்னு இந்த கட்டத்தில் சொன்னார்ல. தமிழ்நாட்டுக்கு வர 6 தடவை வந்தார், 6 தடவையும் புலம்புனார்ல. அவர் இந்த நீரின்றி இந்த உலகம் அமையாதுங்கிற ஒரு திருக்குறளை படிச்சிருக்காரா? ஆகவே அந்த நீர் பிரச்சனையை, குடிநீர் பிரச்சனையை கூட தீர்க்க வக்கில்லாத ஒரு மாநகராட்சி செய்ய வேண்டிய வேலையை ஒரு மத்திய சர்க்காருங்கிறது நம்ம சொல்லக்கூடாது, ஒன்றிய சர்க்கார் செய்யணும், செஞ்சதாக பீத்துக்கிறார். எந்த திட்டமும் இல்லையே. ஏழை ஏழையாக தானே இருந்தான், அவனுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்ததா? புள்ளியியல் கணக்கப்படி இன்னும் கூட அறிவிச்சாங்கல்ல, போன வாரம் வந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல்கள் வந்துட்டு இருக்கு, ரிப்போர்ட்டுகள் வருது. அதில் இந்தியா வந்து இன்னும் வறுமையில் தானே இருக்குது. வறுமைன்னு சொன்னால் கோச்சிக்கிறாரே மோடி. என்ன சொன்னார்? 70 கோடி மக்கள் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இன்றைக்கி இந்த இவங்க சொல்கிற பாரதத்தில், மோடியின் தலைமையாட்சியில் 70 கோடி பேர்த்துக்கு மேலே ஒரு வேளை சாப்பாட்டுக்கு தவிக்கிறார்கள். அந்த மக்கள்லாம் யார் கணக்கெடுக்கணும்ல? அவங்களுக்கு வந்து எல்லோரும் 3 நேரம் சாப்பிட்றாங்களா? இவர் வந்து ராகுல் காந்தி வந்து இளவரசர் அப்படிங்கிறாரு, மொதல் பப்புன்னு சொன்னார். பொதுமக்கள் வந்து அது சந்தோஷமாக அவர் செல்லமாகவே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் கிண்டலுக்கு சொன்னார். பொதுமக்களும் சரி, காங்கிரஸ் தலைவர்களும் முன்னோடிகளும் சரி, நான் கூட பப்புன்னு தான் கூப்பிடுவோம். நல்ல பேர் தான், செல்ல பேர், கூப்பிடல ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ பாபாங்கிறாரு, இளவரசங்கிறாரு. ஒரு பிரதமர் வந்து இந்த மாதிரி வார்த்தை புரிவைகளை பயன்படுத்தக்கூடாது. இப்போ என்ன சாதாரண ஒரு பேச்சாளர்கள் பேசலாம். ஒரு கட்சியில் வந்து ஒரு ஒரு நட்சத்திர பேச்சாளர் பட்டியல்னு கொடுக்குறாங்க. நட்சத்திர பேச்சாளர்கள் இருக்கிறவங்களே கண்ணியமாக பேசணும். ஆனால் அவங்க கூட பேசலாம். ஆனால் இவர் அங்கங்கே போய் ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருக்காரு.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் தாலி அறுத்து விடுவார்கள் என்று சொல்கிறாரு. முஸ்லீம்களுக்கு நிலத்தை பிடுங்கி கொடுத்துருவீங்கிறாரு. அப்புறம் உங்ககிட்ட 2 டீ இருந்துன்னா ஒரு டீயை பிடுங்கி கொடுத்துருவீங்கிறாரு. இது மாதிரிலாம் பேசிகிட்ருக்காரு. 2 கட்டம் முடிஞ்சிருச்சு. 2 கட்டத்துடைய தேர்தல் சர்வே நமக்கு தெரிஞ்சதை விட பிரதமர் மோடிக்கு இந்த ஐபி ரிப்போர்ட் போயிருக்கு. ஒன்றும் தேரல. மூன்றாவது கட்டமாக அது ஒன்றும் தேரல. மூன்றாவது கட்டத்தில் தான் இப்போ இந்த தேர்தலில் பார்த்தோம்னா நம்ம அந்த சனி, புதன், செவ்வாய், குரு இதெல்லாம் நமக்கு நம்பிக்கை கிடையாதுங்க. ஆனால் பிரதமர் மோடி, பிஜேபி, ஆர்எஸ்எஸ் அவங்களாம் பேச ஆரம்பித்தாங்கன்னா நாக்கில் சனி உக்காந்துக்குச்சு. எது பேசினாலும் ஆப்போசிட் பால் அவங்ககிட்ட தான் போகுது. செவுத்துல அடித்த மாதிரி திரும்புது, தானாக திரும்புது. ராகுல் காந்தியை வந்து ஒரு சாதாரணமாகவே இவங்க எடுத்துக்கல. ஆனால் இப்போ எங்கே போனாலும் ராகுல் ராகுல் ராகுல்னு பிரதமர் மோடி புலம்புறாரு, அமித்ஷா புலம்புறாரு, பிஜேபிக்காரங்களாம் தவிக்கிறாங்க. என்ன காரணம்? ராகுல் காந்தி பெரிய இருக்கிற மக்கள் ஆதரவு, மக்கள் அவங்க பக்கம் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. மக்கள் யார் பக்கம் இருக்காங்களோ அவங்களை பார்த்து சர்வாதிகாரம் பயப்படும். அந்த சர்வாதிகார ஆட்சியை கொடுத்தவர் மோடி. அதனால தான் இன்றைக்கி வந்து அவருடைய சாதனைகளை, 10 ஆண்டு சாதனைகளை எந்த இடத்துலையும் சொல்லிங்க. ஒரு 10 வருஷம் நீங்கள் வந்து ஆட்சி செஞ்சீங்க, ஒரு தைரியமாக இருக்கணும்ல, மக்களை சந்திக்கணும்ல. மக்களை சந்தித்து நான் இந்த சாதனை பண்ணேன்னு கேட்டால் ஓட்டு போட்டுட்டு போகிறாங்க. காங்கிரஸ் தோற்றுட்டு போகுது, அது ஏற்று நிற்கிற எந்த கட்சியும் தோற்றுட்டு போயிருமே. இவர் நல்லது பண்ணியிருக்காரு, நரேந்திர மோடி வந்து நல்லது பண்ணியிருக்காரு, அமித்ஷா நல்லது பண்ணியிருக்காரு அப்படின்னு ஓட்டு போடுவாங்களா மக்கள்? இதெல்லாம் இயல்பாக வர்றது. ஆனால் எதுவுமே செய்யலை. இந்த நேரத்தில் எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. முகமது பின் துக்ளக்குன்னு ஒரு நாடகம். துக்ளக் ஆசிரியர் சோ வந்து 1970-72 மேடை நாடகமாக நடத்திட்டு இருந்த காலம். அன்றைக்கு நாடகங்களுக்கு ஒரு மரியாதை உண்டு. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யார் யார் பிரபலங்களாக இருந்தார்களோ அவர்களாம் ஒரு நாடகம் மன்றம் வச்சுருந்தாங்க. எம்ஜிஆர்லேருந்து, சிவாஜியிலிருந்து, நடிகர் நாகேஷ்லேருந்து காத்தாடி ராமமூர்த்தி வரைக்கும். அதேமாதிரி சோவும் வச்சுருந்தார். வேட்னா வீடு சுந்தரம், கண்ணன், மனோரமா, இப்படி எல்லாருமே ஒவ்வொரு நாடகக்குழு வச்சுக்கிட்டு அப்பப்போ நாடகங்கள் நடத்துவாங்க. ஒவ்வொரு கிராமமாக ஒவ்வொரு நகரமாக போய் நாடகங்கள் நடக்கும். முகமது பின் துக்ளக் நாடகம் ஓரளவுக்கு மக்கள் பார்த்தாங்க. சோவுக்கு உண்டான காமெடி நல்லா பார்ப்பாங்க. அது பின்னால் படமாக வந்தது. அந்த பின்னால் படமாக வந்ததில் ஒரு கட்டம், ஒரு சீன். அந்த சீனில் இவர் வந்து சுல்தான், அவர் கீழே இருக்கிற அமைச்சர் கேட்பார், நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா என்னங்க செய்வோம் அப்படின்னு அமைச்சர் வந்து சுல்தான் சோவை பார்த்து கேட்பார். சோ பதில் சொல்லுவார், அமைச்சரே, இதுக்கு முன்னால் நம்ம வந்தோமே, என்ன செய்தோம் மக்களுக்கு? ஒன்றும் செய்யவில்லை. அதை தான் இப்போது செய்வேன், அதை தான் நம்ம இப்போ செய்வோம் அப்படிங்கிற மாதிரி தான் மோடியுடைய நடவடிக்கை இருந்தது. 5 வருஷம் இருந்தார், சரி ரைட்டு, முதல்ல வந்திருக்காரு, பல பிரச்சனைகளை சமாளிச்சிருப்பார். ரெண்டாவது தடவை வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், ஏதாவது செய்வாரான்னு பார்த்தா ரெண்டாவது தடவையில் எல்லாமே விற்றுட்டார். பொதுத்துறை நிறுவனங்கள் அத்தனையும் விற்றுட்டார். அதானிக்கு ஏற்பட்டு கொடுத்துட்டாரு, அந்த முத்ரா துறை கப்பல் துறைமுகம்லாம் கொடுத்துட்டாங்க, கப்பல் தொழில்நுட்பம்லாம் அந்த தனியார் கைவசத்துக்கு போயிடுச்சு, அம்பானிக்கு போயிடுச்சு, சுரங்கம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. எது எதெல்லாம் வந்து நம்ம நாட்டின் சொத்தாக இருந்ததோ இன்றைக்கி வந்து கார்ப்பரேட் தனி மனித முதலாளிக்கு போயிடுச்சு. இந்தியாவில் வந்து முதல் பணக்காரர் யாருன்னா நம்ம சின்ன வயசில் கேள்விப்பட்ட மாதிரி டாடா பிர்லா சொல்லுவோம், கிண்டலுக்கு சொல்லுவோம். யாராவது ஒருத்தன் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு வெள்ளையும் சொல்லையுமா வந்தாவே எங்கள் நண்பர்கள்லாம் கிண்டல் பண்ணுவான், என்னடா இன்றைக்கி வந்து பளிச்சுன்னு வந்திருக்கிற நீ என்ன டாடா பிர்லாவா அப்படின்னு கேட்பான். அப்படிப்பட்ட பணக்காரர்கள் வரிசையில் இருந்த அவங்களையெல்லாம் தள்ளி விட்டுட்டு, அம்பானியெல்லாம் தள்ளி விட்டுட்டு, நரேந்திர மோடியின் நண்பருங்கிற முறையில் அதானி இந்த 8 வருஷத்தில் ஒரு தடவை வந்து உலகத்தினுடைய முதல் கோடீஸ்வரராக ஆனார். ஆனால் அந்த பிம்பம் உடஞ்சிருக்கு. எல்லாமே ஒரு மாயைங்க, எல்லாம் ஒரு மாயை, எல்லாம் பொய். தொலைவி தொலைவி பார்த்தா ஒன்றுமே இல்லை. கிராமத்தில் சொல்லுவாங்க, பார்பர் ஷாப்பில் போய் அங்கே இருக்கிற ஒரு கூடை, குப்பை கூடையை தொலைவுனா என்ன வரும்? அதுதான் வரும். அதை நான் சொல்லக்கூடாது, அதுதான் வரும். கிளையை பார்த்தா இல்லை ஒன்றும் இல்லை, அதுதான் மிச்சம். ஆகவே இந்த தேர்தல் மூன்றாம் கட்ட தேர்தல் பல கட்டங்களாக தேர்தல் நடந்துகிட்ருக்கு. அவர் பாரதிய ஜனதா கட்சி, அவருக்கு பின்னால் இருக்கிற RSS, இவங்கெல்லாம் போட்ட திட்டங்களே வேறு. ஒரு 6-7 கட்டமாக வைக்கிறான், எல்லாம் பார்த்துக்கலாம். 50 நாட்கள் எங்கேயாவது தேர்தல் நடத்துவாங்களாங்க? ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறாங்களே, அதை வந்து இங்கே பரிச்சயம் பண்ணியிருக்கலாம்ல. ஆனால் அது வந்து அவங்களுக்கு வந்து பின்னடைவு தான். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு கட்டமாக 2 கட்டமாக வச்சுருந்தாங்கன்னா பிஜேபி கொஞ்சம் அதிக இடங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் இன்றைய நிலைமையில் பார்த்தோம்னா இப்போ 6-7 கட்டமாக நடக்கிறதுனால இவருடைய பிம்பம் அங்கங்கே பலூன் புஸ்ஸு புஸ்ஸு புஸ்ஸுன்னு உடஞ்சிட்ருக்கு. பிம்பம் உடையுது, கண்ணாடி பிம்பங்கள் உடைகின்றன, மாய கண்ணாடிகள் உடைகின்றன. இவர் ஏற்படுத்திய ஒரு பிம்பம், பலூன் பிம்பம், அது காற்று போயிட்டுருக்கு. ஆகவே மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இவர் ஒன்றுமே செய்யலைங்கெல்லாம் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவர் தேர்தல் அறிக்கையை இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் வெளியிட்டாங்க பிஜேபி. வெளியிடுறதுக்கு என்ன இருக்குது? முன்னாடி வெளியிட்டது நீ ஒன்றுமே செய்யலை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை. ஆனால் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை அது நல்ல தேர்தல் அறிக்கை, பாராட்டணும். சமூக நீதிக்கான தேர்தல் அறிக்கை. என்ன செய்வோம், என்ன செய்ய முடியும்? பெண்களுக்கு வந்து ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட ரொம்ப இருக்கிறவங்களுக்கு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா, மாதம் 8,500 ரூபா வரும், கொடுப்போம், உடனே கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 14 லட்சம் கோடி ரூபாயை அவருடைய நண்பர்களுக்கு வந்து தள்ளுபடி பண்ணார்ல, அதானி அம்பானின்னு சின்ன சின்ன கார்பரேட்லாம் இருக்கு, எல்லாத்துக்கும் சேர்த்து 14 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ண மோடி அந்த 14 லட்சம் கோடியில் என்ன செய்யலாங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கார் ராகுல் காந்தி தன்னுடைய அறிக்கையில். 25 முறை நான் விவசாய கடனை இல்லை தள்ளுபடி பண்ணுவேங்கிறார். மாணவர்கள் வாங்கிட்டு இன்னும் வேலை இல்லாமல் இருக்காங்க, அது இல்லாமல் வந்து வேலைக்கு போனாலும் ரொம்ப சிரமப்படுறாங்க, விலைவாசி ஏறி இருக்குது, அந்த இஎம்ஐ கட்ட முடியல, கடனை கட்ட முடியல, அந்த கடன் கல்வி கடன் ரத்துன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னால் செய்வாங்க. ஏற்கனவே விவசாய கடன் ரத்து அப்படின்னோடனே ஆட்சிக்கு வந்தோடனே செஞ்சாங்க இல்லையா, இந்த மாதிரி கடனை ரத்து பண்ணுவாங்க. இவங்க வாங்கி வச்ச கடன், அதாவது காங்கிரஸ் வந்து 2014 தேர்தலுக்கு முன்னால் இந்தியாவில் இருந்த கடன் வெறும் 55 லட்சம் கோடி. இன்றைக்கி 155 லட்சமோ 165 லட்சம் கோடி. இதுக்கு வட்டி என்னாச்சு, எங்கே போச்சு? ஒரு நாட்டுடைய பிரதமர் எளிமையாக இருக்கணுங்க, எளிய வாழ்க்கை வாழணும். ஆனால் இவர் என்ன செய்கிறார்? எங்கேயாவது போனோன்னா அவர் உடைகளுக்கே வந்து லட்சங்களாவது. அமெரிக்காவில் போனார், ஜனாதிபதியை சந்திக்கிறப்ப அந்த கோட்டின் மதிப்பு 10 லட்சம் 12 லட்சம்னு ஒரு கணக்கு சொன்னாங்க. அந்த கோட்டில் வந்து கருப்பு கலர்லாம் அவங்க போட மாட்டாங்க, ஒரு கலர் ப்ளூ கலந்த ஒரு கலரில் அதில் வந்து பார்த்தோம்னா தங்க இலையில் இந்தியா இந்தியா இந்தியான்னு எழுதுன ஒரு கோட்டு. அதை போட்டுக்கிட்டு தான் வந்து ஒப்பாமாவை பார்த்தாரு. இப்போ இந்தியாங்கிற வார்த்தை அவங்க வாயிலிருந்து வரதில்லை. ஏன்னா இந்தியா கூட்டணி ஆயிடுச்சு. இந்தியா எதிராக திரும்பி இருக்கிறது. இதுவரை பிஜேபி அரசு குஜராத் மாடலுங்கிறத ரொம்ப ஒரு போலியான ஒரு பிம்பம், அது உடஞ்சிருச்சு. நம்ம கூட நினச்சோம், பரவாயில்லையே குஜராத்தில் நரேந்திர மோடின்னு ஒருத்தர் வந்திருக்காரு, நல்லா சேராத மாதிரி தெரியுது. வரக்கூடிய தகவலெல்லாம் பார்த்துட்டு ஏமாந்த மக்களில் நானும் ஒருத்தன், அவர் தான் வரணும் அப்படின்னு 2014.
ஆனால் அவருடைய உண்மை முகம் கொஞ்சம் கொஞ்சமாக சுயரூபம் தெரிஞ்சது. இவர்கள் மக்களுக்கானவர்கள் அல்ல, ஏழை எளிய மக்களுக்கானவர்கள் அல்ல. இவர்களால் ஏழைகளுக்கு, இந்தியாவுக்கு எந்தவித பயனும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு 100 பேர் மட்டும் இந்தியாவில் இருந்தால் போதும் என்று நினைக்கிறார்கள். ஆகவே இவர்களை வீட்டுக்கு அனுப்புவது சரி. மதவாதங்களை கிளப்புகிற, மத மோதல்களை உருவாக்குகிற, பின்னால் இயக்கிக் கொண்டிருக்கிற RSS போன்ற இயக்கங்கள் இந்தியாவில் 3 முறை தடை செய்யப்பட்ட இயக்கங்கள். இதெல்லாம் தேர்தலுக்கு பின்னாடி இருக்கு. கூட்டணி ஆட்சி வரும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அழகாக சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. ஏற்கனவே மத்தியில் கூட்டாட்சி வந்தது. ஆனால் தலைமையில் அமையக்கூடிய அரசு அந்தந்த மாநில மக்களின் குரலாக ஒலிக்கும், மாநில மக்களின் தேவைகளை நிறைவேற்றும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆகவே மோடி கோபத்தின் உச்சியில் இருக்கிறார், விரக்தியின் உச்சியில் இருக்கிறார், பொறாமையின் உச்சியில் இருக்கிறார். என்ன பேசுவது என்றே அவருக்கு தெரியவில்லை. இப்போது அமித்ஷாவும் சேர்ந்து கொண்டார். இந்த 2 பேரும் சேர்ந்து கொண்டு, இந்த இரட்டையிலும் சேர்ந்து கொண்டு வாய்க்கு வந்தபடி பேசுகிறார்கள். நாளாந்தர பேச்சாளர்கள் போல் பேசுகிறார்கள். இவர்களுடைய பேச்செல்லாம் மக்களிடம் எடுபடவில்லை என்பதுதான் அவங்களுக்கு ரொம்ப கவலைங்க. என்னடா என்ன பேசினாலும் மக்கள் அங்கே வட மாநிலங்களில் இவங்க பிரச்சாரத்துக்கு போகிறார், ஒருத்தர் பேசுகிறாரு. எங்கள் மோடி 4 கூட்டங்களுக்கு போகிறாரு, ஒரு நாளைக்கு கடுமையாக உழைக்கிறாரு, 4 பரப்புரைகளை மேற்கொள்கிறாருன்னு. 4 பரப்புரைகளை மேற்கொண்டு என்ன பிரயோஜனம்? மக்கள் வரணுமே. காலிச்சாரை பார்த்து தானே பார்த்து பேசிட்டு போகிறீங்க. முன்னாடி இருக்கிறவங்க மட்டும்தானே நீங்கள் இந்த வீடியோவில் காமிக்கிறீங்க. தமிழ்நாட்டுக்கு 6 முறை வந்தீங்களா? ராகுல் காந்தி ஒரு முறை வந்தார்ல கோவைக்கு. அந்த இந்தியா கூட்டணியுடைய அந்த அந்த மக்கள் ஆதரவு கூட்டம் நீங்கள் அந்த ஒரு 20 நாளாக அலைஞ்சு சேர்த்தின கூட்டத்தோட 10 மடங்கு அதிகம். தமிழ்நாட்டில் தெரிஞ்ச விஷயந்தான் வாசட். கேரளாவில் வராது பிஜேபி. இதுதான் நோக்கம். அதாவது பல கட்சிகள் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆரம்பிச்சிருக்கோம். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை உண்டு, தனித்தன்மை உண்டு. ஆனால் பொதுவான ஒரு கருத்து உருவாகியிருக்கு. இந்தியா கூட்டணிங்கிறது பொதுவான ஒரு சித்தாந்தம், சித்தாந்தம்னு கூட சொல்லிக்கலாம். சித்தாந்தம் சமூக நீதிக்கான சித்தாந்தம். அதை இந்தியாவில் நடைமுறைப்படுத்தும்.
அவ்வளோதான். அடுத்தது அரசியல் ரீதியான ஒரு கொள்கை கோட்பாடு என்னென்னா, பாரதிய ஜனதா கட்சி 10 ஆண்டுகள் ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும், எவ்வளோ சொல்லலாம். ஆகவே மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் பிஜேபிக்கு தினந்தோறும் பின்னடைவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி முன்னேறி கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு வீடியோவில் அன்றைய தேர்தல் சூழ்நிலையை பார்ப்போம். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய சேனலில் நீங்கள் பதிவு பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்ல ஆதரவு தருங்க. PK Thangaraj channel ஒரு சமூக நீதிக்கான தேர்தல். உங்கள் ஆதரவும் அன்பும் வேண்டும்.